அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவத்திலே அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் எல்லாம் இங்கே குழுமி இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியிலே பிதஅத்தை பற்றியும் இறையச்சத்தை பற்றியும் சில வார்த்தைகளை கூற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அது குறித்த சில செய்திகளை உங்களுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வர விரும்புகிறேன். நாம் ஏற்றிருக்கிற இஸ்லாமிய மார்க்கம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவால் வழங்கப்பட்ட மார்க்கம். இந்த மார்க்கத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய சொந்த கற்பனையிலே உருவாக்கி அவர்கள் கண்டுபிடித்து நமக்கு தரவில்லை. அல்லாஹ்விடமிருந்து வந்த செய்தியை நமக்கு எடுத்துச் சொல்லுகிற வேலையைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள். இந்த மார்க்கத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்கிற காலத்திலேயே அல்லாஹ் முழுமைப்படுத்தி விட்டான் என்று திருமறை Quran சொல்கிறது. அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் Islam தீனா. அல்லாஹ் சொல்லுகிறான், இன்றைய தினம் உங்களுடைய மார்க்கத்தை நான் முழுமைப்படுத்தி விட்டேன், உங்களுக்கு நான் செய்திருக்கிற அருட்கொடைகளை முழுமைப்படுத்தி விட்டேன், Islam என்ற வாழ்க்கை நெறியை உங்களுக்காக நான் தேர்வு செய்து கொண்டேன் என்று மேற்கண்ட வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். அப்ப நாம் ஏற்றிருக்கிற மார்க்கத்தை பற்றி நாம் எப்படி நம்ப வேண்டும் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தோடு இந்த மார்க்கம் முழுமையாக்கப்பட்டு விட்டது என அல்லாஹ் முழுமையாக்கி விட்டதாக சொல்கிறான். மனிதர்கள் ஒன்றை முழுமையாக்கியதாக சொன்னால் கூட அதுல சில குறைகள் இருக்கும். ஒரு முக்கால்வாசி வேலையை முடிச்சிட்டு முடிச்சிட்டேன்னு சொல்லுவோம் நம்ம, அதுல கொஞ்சம் செய்ய வேண்டிய வேலை பாக்கி இருக்கும். இந்த முடிஞ்சிருச்சுமோ பாதி வேலையை முடிச்சிட்டு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீனை பொறுத்த வரைக்கும் அவன் சொன்னது சுத்தமான வார்த்தை தான் சொல்லுவான், முடியாததை முடிஞ்சிச்சு சொல்ல மாட்டான். அல்லாஹ் சொல்றான், இன்றைய தினம் உங்களுடைய மார்க்கத்தை நான் முழுசாக்கிட்டேன். இன்றைய தினம் இப்ப நாம எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறோம், இன்றைய தினமா? இல்ல, இன்றைய தினம் என்று அல்லாஹ் சொல்வது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி ஹஜ்ஜிலே அரபா மைதானத்திலே நின்று கொண்டிருந்தார்கள் இல்லையா, அப்பதான் இந்த வசனம் அருளப்படுகிறது. அப்ப நபிகள் நாயகம் அவர்கள் இந்த உலகத்திலே வாழ்கிற காலத்திலேயே அவங்களுடைய கடைசி ஹஜ்ஜுடைய நேரத்திலேயே இந்த மார்க்கத்தை நான் முழுசாக்கி விட்டேன், நான் இதை முழுமைப்படுத்தி விட்டேன் என்று சொல்கிறான்.
அப்ப நம்மள்ட்ட உள்ள பெரிய கோளாறு என்னன்னு கேட்டா, Islam த்தை நம்ம பெரிய நல்ல மார்க்கம் நம்புறோம், Islam த்துல இருப்பதில் நம்ம பெருமை அடித்துக் கொள்கிறோம், இது மாதிரி ஒரு வாழ்க்கை நெறிய இல்லை என்று நம்ம வந்து சந்தோஷப்படுகிறோம். ஆனால் இஸ்லா Islam த்தின் மீது ரொம்ப அன்பு வைத்திருக்கோம். யாராவது தரக்குறைவாக பேசினால் நமக்கு அவர்கள் மீது கோபம் வருகிறது. ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம விளங்கிக் கொள்ள மறுக்கிறோம். என்ன விஷயம்? Islam வந்து அல்லாஹ்வால் முழுமைப்படுத்தப்பட்டுவிட்டது அப்படிங்கிறத மாத்திரம் நம்ம விளங்கினோம் என்று சொன்னால் நமக்குள்ள இந்த எழுபத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு கூட்டத்துக்கு இடமே கிடையாது. எல்லா பிரிவினைக்கும் எல்லா குழப்பத்துக்கும் நமக்குள்ள சண்டை சச்சரவுகளுக்கும் எல்லாத்துக்கும் என்ன காரணம்னு பார்த்தா மார்க்கத்தை அல்லாஹ் முழுமையாக்கல அப்படிங்கிறது நம்முடைய அடிமனதில் இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் இந்த மார்க்கத்தை முழுமையாக்கி விட்டான் என்று நினைத்து விட்டால் அத்தனை கருத்து வேறுபாடுகள் நம்மிடமிருந்து எடுபட்டு போயிடும். இப்ப ஒரு கோலையில் தண்ணீர் இருக்கிறது, அது முழுமையாகிவிட்டது என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அதுக்கு மேல ஒரு சொட்டு தண்ணியை கூட ஊற்ற முடியாது, அப்படித்தானே முழுமையாச்சு அர்த்தம். முழுமையாகிவிட்டதுக்கு என்ன அர்த்தம் என்று கேட்டால் அதுல வெளியே எதையும் கொண்டு என்ன செய்ய முடியாது, போடுவதற்கு இடம் இல்லை, ஃபுல்லா இருக்குன்னு அர்த்தம். ஹவுஸ் ஃபுல்லு போட்டு போட்டா என்ன அர்த்தம்? உள்ளுக்கு யாரும் இனிமே வர முடியாதுன்னு அர்த்தம். அரங்கு நிறைந்து விட்டது, அரங்கத்துல இடம் இல்லைன்னு அர்த்தம். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, இந்த தீனை நான் நிறைச்சிட்டேன், ஃபுல் பண்ணிட்டேன்னு சொல்றான். அப்ப அல்லாஹ் முழுமையாக்கிட்டான் என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த மார்க்கத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பிறகு என்னவெல்லாம் வந்து நுழைந்திருக்கிறதோ, நுழைய விரும்புகிறதோ, முயற்சிக்கிறதோ, அதையெல்லாம் தூக்கி கடாசிடணும். அது Islam அல்ல. அப்ப நபிகள் நாயகத்துக்கு முந்தி ஒருத்தர் இதான் Islam ங்கிறாரு, அதை நம்ம ஏற்கட்டும். இப்ப என்ன அர்த்தமாகும்? அல்லாஹ் என்னமோ குறை வச்சுட்டான்னு அர்த்தம். அவன் முழுசாக்கிட்டேன்னு சொல்றான். நம்ம என்ன பண்றோம்? முதல் நூற்றாண்டுல வாழ்ந்த சில அறிஞர்கள் எனக்கு யாவது மார்க்கம்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம என்ன செய்வோம்? அது மார்க்கம் தான், பெரியவங்க எல்லாம் சொல்லிட்டாங்கல்ல அப்படின்னு சொன்னால் நீங்க வந்து பெரியவங்களை மதிச்சவங்கள ஆகலாம். அல்லாஹ்வுடைய மார்க்கத்துல குறை இருக்குன்னு சொல்லிவிட்டீங்க. இப்ப அல்லாஹ் வந்து நிறைவேற்ற தானே சும்மா சொல்றான், அதெல்லாம் முழுமையில் ஆகல, இன்னும் கொஞ்சம் விஷயங்கள் பாக்கி இருந்துச்சு, இந்த பெரியார்கள் எல்லாம் சேர்ந்து எங்களுக்கு தந்துட்டாங்க அப்படின்னு அர்த்தமாயிரும். ரெண்டாவது நூற்றாண்டுல ஒருத்தன் இருந்து மார்க்கம்ங்கிறான், அதை செய்ய தயாரா இருக்கிறோம். மூணாவது நூற்றாண்டுல ஒருத்தர் யாராவது மார்க்கம் ஏதாவது சொல்றாங்க, அவங்க Quran ல இருந்து எடுத்து காட்டாம, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் Hadhees ல இருந்து எடுத்து காட்டாம அவங்களா அவங்க சொல்றாங்க, ஆ சரிதாங்கிறோம். இன்னைக்கு சொன்னா தெரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கு ஒரு அஜர்த்து ஒரு மௌலானா ஒரு ஷேக் வந்து உங்கள்ட்ட இதெல்லாம் செய்யுங்க, செய்யறமே, Quran ல இருக்கான்னு கேட்க மாட்டேங்கிறோம். நபிகள் நாயகம் இதை சொன்னார்களான்னு கேட்க மாட்டேங்கிறோம். அவர் நல்ல தோட்டமா இருந்தா நல்ல பேர் பெற்ற ஆளா இருந்தாருன்னு சொன்னா அவர் சொல்லிட்டார்ல, செய்வோமே. இந்த மாதிரி செஞ்ச காரணத்தினாலதான் இந்த அஜரத்துக்கு இந்த அஜரத்தை கேட்டு ஒரு நூறு பேரு, அந்த அஜரத்துக்கு ஒரு நூறு பேரு, இந்த மௌலானாக்கு ஒரு ஐம்பது பேரு, அந்த ஷேக்குக்கு ஒரு இருநூறு பேரு, துண்டு துண்டா போய் மார்க்க துண்டு துண்டா போனதுக்கு நம்ம பிளவுபட்டு இருக்கிற என்ன காரணம்? அல்லாஹ் என்ன சொன்னா பேசு, எல்லாம் ஒரே மாதிரி இருப்போம். அல்லாஹ் ரசூல் என்ன சொன்னாங்க அதை பேசு, அதான் Islam. மத்தவங்க கடாசு அப்படின்னு இருந்திருந்தால் இந்த குழப்பத்துக்கு இடமே கிடையாது. அப்ப ஃபர்ஸ்ட் நீங்கள் Islam த்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டா, இந்த மார்க்கம் அல்லாஹுவால் முழுமைப்படுத்திருக்கிறது, முழுமைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் காலத்திலேயே இது முழுமைப்படுத்தப்பட்டு விட்டது. அதுக்கு பின் எதுவுமே சேரக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இதைத்தான் நமக்கு எச்சரிக்கிறாங்க. எப்படி எச்சரிக்கிறாங்க? ஈயாக்கும் வ முஹ்தஸாத்தில் உமூர், உங்களை நான் எச்சரிக்கிறேன். எதுக்கு எச்சரிக்கிறேன்? எனக்கு பின்னால் புதிது புதிதாக உருவாகுமே, அதை விட்டு உங்களை எச்சரிக்கிறேன். ஜாக்கிரதையா இருந்துக்கிறங்க. எனக்கு பிந்தி அது இதுன்னு சொல்லுவாங்க, அதை கேட்காம ஒழுங்கா இருந்துக்கிறங்க அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. சரி, புதுசு புதுசா உண்டானதை கேட்டா என்ன ஆகும்? அல்லாஹ்வும் சொல்லல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல. அதுக்கு பிஞ்சு வந்து உண்டாக்குறாங்க. போன நூற்றாண்டுல, அதுக்கு முந்தின நூற்றாண்டுல, அதுக்கு முந்தின நூற்றாண்டுல, ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முந்தி, ஐநூறு வருஷத்துக்கு முந்தி உண்டாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அது அல்லாஹ் சொல்லல, அது அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லல. இதை நீங்கள் மார்க்கம்னு ஏத்துக்கிட்டா என்ன கதி ஏற்படும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குல்ல முஹ்தஸத்தின் பித்ஆ, எனக்கு பின்னால் புதிது புதிதாக எதெல்லாம் உண்டாக்கப்படுகிறதோ அத்தனையும் அனாச்சாரம். பிதாத்துன்னு அனாச்சாரம். சரி, அனாச்சாரத்தை செஞ்ச என்ன நடக்கு? குல்ல பிதாத்தில் லலாலா, அனாச்சாரம் என்றாலே அவ்வளவு வழிகேடுதான். அல்லாஹ்வுடைய ரசூல் நான் சொல்லல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குல்ல பிதாத்தின் லலாலா, அனாச்சாரங்கள் அத்தனையும் வழிகேடு. வழிகேடு செஞ்ச என்ன செஞ்சுட்டு போவோம்னு நினைக்க முடியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குல்ல லலாலத்தின் பின்னால் எல்லா வழிகேடும் நரகத்தில் கொண்டு தள்ளும். அப்ப என்ன விளங்குது? அல்லாஹ்வும் ரசூலும் சொல்லாத ஒரு விஷயத்தை அஜர்த்து சொன்னாரு, மௌலானா சொன்னாரு, சேகு சொன்னாரு, ஊர்ல சொல்றாங்க, உலகத்துல சொல்றாங்க, எங்க ஊர் வழக்கம் இதுதான், ஜமாத்து தீர்மானம் இதுதான் அப்படின்னு எதையாவது செய்தோம் என்றால் அது நம்மை நரகத்துல சேர்த்து விடும். இந்த மார்க்கத்தை நம்ம ஏற்றது நரகத்துல சேருவதற்கா? இந்த மார்க்கத்தை நம்ம ஏற்றுக்கொண்டிருப்பது, இந்த மார்க்கத்தை நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கிறது நரகத்துக்கு போறதுக்கா சொர்க்கத்துக்கு போறதுக்கா? இங்க எல்லாம் வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்க, எல்லாரும் நேரத்தை ஒதுக்கி ஆளுக்கு இருநூறு தருவாங்களா? ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் தரப்போறாங்களா இதுல உட்கார்ந்து இருக்கிறதுனால? இல்ல, உங்களுடைய ஓய்வு ஓய்வு நேரத்தை ஒதுக்கி வந்திருக்கிறீர்கள். இதனால இந்த உலகத்தை உங்களுக்கு யாரும் தரமாட்டார்கள். வேண்டுமானால் கொஞ்சம் கஷ்டம் தான் இருக்கும், அழகப்படுத்தி தூங்கலாம். உங்களுடைய தூக்கத்தை உங்களுடைய ஓய்வை தியாகம் செய்து வந்திருக்கிறீர்கள். எதுக்கு வர்றீங்க? இதுக்கெல்லாம் அல்லாஹ் கூலி தருவான் தானே. அதுக்கு வந்தா தான் இது நன்மை. இல்லாட்டி பொழுதுபோக்கு வந்திருந்தா வேஸ்ட் வேஸ்ட், எந்திரிச்சு போயிடலாம். எதுக்கு இங்க வந்திருக்கிறோம்? இந்த நேரத்தை நம்ம ஒதுக்கி அல்லாஹ்வும் ரசூலும் சொல்ற நாலு வார்த்தையை கேட்டால் மறுமையில் அல்லாஹ் நமக்கு கூலி தருவான், இதுக்கு ஒரு பரிசு தருவான். தொழுகைக்கு வரோம், அதே நோக்கத்துக்கு தான் வர்றோம். நோன்பு வைக்கிறோம், இதே நோக்கத்துக்கு தான் வைக்கிறோம். அப்ப நம்ம எல்லா விதமான வணக்க வழிபாடுகளுமே சொர்க்கத்திற்கு போக வேண்டும் என்பதற்காக அமைந்திருக்கும் பொழுது நம்ம நரகத்துக்கு போற பாதையில் நடைபோட்டோம்னா குளிப்பதற்கு போயிட்டு சகதியை பூசிட்டு வரலாமா? குளிக்க போறது இருக்கு அழுக்கு நிக்கிறதுக்காக வேண்டி நானும் குளிக்க போறேன்னு போய் சேத்துல இறங்கி பூசிக்கிட்டு வெளியே வந்தானா இவன் குளிச்சவனாவானா? அதுக்கு குளிக்காம இருந்துக்கலாம் இவன். நல்லா குளிக்காம இருந்தா அழுக்கு மட்டும் தான் இருக்கு. இப்ப அழுக்கோட பிளஸ் சகதியும் சேரையும் சேர்த்துக்கிட்டு வரோம். அந்த மாதிரி நம்ம இருக்கிறோம். அப்ப நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டிய மேட்டர் என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்திற்கு பிறகு இதெல்லாம் மார்க்கம் மார்க்கம் என்று உள்ள நுழையுதோ அதெல்லாம் தூக்கி எரிஞ்சிடணும், கடாசிடணும். அப்படி எரியல நம்ம சென்றடைகிற இடம் நரகம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தரக்து ஃபீக்கும் அம்ரைனி, உங்களிடத்திலே நான் இரண்டு விஷயங்களை செய்திகளை விட்டுவிட்டு